2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் அறிவிக்கப்பட்டதன்படி எஸ்.எஸ்.டி எனப்படும் விற்பனை மற்றும் சேவை வரி மே 1ஆம் தேதியிலிருந்து அமல்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். எனினும் அது தொடர்பிலான எந்தவொரு அறிவிப்பும் வெளியிடப்படாத நிலையில் வரும் ஜூலை 1ஆம் தேதி தொடங்கி அது அமலுக்கு வரும் என்று நிதி அமைச்சு அறிவித்துள்ளது. அடிப்படை தேவைகளுக்கான விற்பனை வரி விகிதம் 0 விழுக்காடாக நிலைநிறுத்தப்படும் வேளையில் அத்தியாவசியமற்ற பொருட்களுக்கு 5 முதல் 10 விழுக்காட்டு வரையிலான வரி விகிதம் விதிக்கப்படும் என்று அவ்வமைச்சு கூறியுள்ளது. வாடகை, குத்தகை, கட்டுமானம், நிதி சேவை, தனியார் மருத்துவம் மற்றும் தனியார் கல்வி ஆகியவற்றை உள்ளடக்கி இந்த சேவை வரி விரிவுபடுத்தப்படும் என்று இரண்டாவது நிதி அமைச்சர் டத்தோஸ்ரீ அமீர் ஹம்சா அசிசான் அறிக்கை ஒன்றின் வழி தெரிவித்தார். இதில் தனியார் மருத்துவம் மற்றும் உயர்கல்விக்கு விதிக்கப்படும் வரி விகிதம் குறித்து வரி கணக்காளர் ரங்கநாதன் கண்ணன் இவ்வாறு விவரித்தார்.
எல்டர்லி கேர், அதாவது முதியோர் பராமரிப்பு மையம் மற்றும் தனியார் மருத்துவமனை பிரைவேட் ஹெல்த் கேருக்கு வந்து வெளிநாட்டுவர்களுக்கு மட்டும் இந்த 6% சர்வீஸ் டேக்ஸ் இம்போஸ் செய்யப்படுங்க. சரி, அது போக வந்து மேல்கல்வி, ஃபர்தர் எடுகேஷன், இந்த மேல்கல்வி வந்து வெளிநாட்டவர்களுக்கு can be மேல்கல்வி மற்றும் லாங்குவேஜ், அதாவது மொழி சம்பந்தப்பட்ட கல்விகளுக்கும் வந்து வெளிநாட்டவர்களுக்கு 6% சர்வீஸ் டேக்ஸ் வழங்கப்படும்.
அதே வேளையில் தனியார் பள்ளிகளில் பிரிவு வாரியாக வரி விதிக்கப்படுவதாகவும் அவர் விளக்கினார்.
இந்த தனியார் பள்ளிகள் வந்து பாலர் பள்ளி, ஆரம்ப பள்ளி அண்ட் மேல்நிலை பள்ளி, சரிங்களா? இந்த 3 பள்ளிகளையுமே வந்து 60,000 ரிங்கிற்கு மேலே செலவு வந்து 60,000 ரிங்கிற்கு மேலே ஒரு வருடத்தில் அவங்களுக்கு ஃபீஸ் வருதுன்னா அவங்களுக்கு வந்து 6% சேவை வரிகள் வந்து இம்போஸ் பண்ணப்படும்.
எனினும் மலேசிய பிரஜை மாற்றுத்திறனாளிகளுக்கு அந்த வரி விதிப்பிலிருந்து விலக்கு அளிக்கப்படும் என்று Bernama Seithigal தொடர்பு கொண்ட போது ரங்கநாதன் விவரித்தார். இதனிடையே வரும் நவம்பர் மாதத்தில் 5170 கோடி ரிங்கிட் வருமானத்தை எஸ்.எஸ்.டி விரிவாக்கம் பெற்றுத்தரும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. அத்தொகை கணிக்கப்பட்டிருக்கும் 4670 கோடி ரிங்கிட்டை காட்டிலும் 500 கோடி ரிங்கிட் அதிகமாகும்.